நடந்தாவோ இப்படி படிக்கட்டு ஏறினாலோ அப்படி மூச்சு வாங்கிட்டு ஹார்ட்டெல்லாம் டப்பு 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 டப்புன்னு அடிச்சிட்டு கிடக்கும். அதுதான் எனக்கு பெரிய சிம்டம். இப்பவும் அது அப்படி இருக்குது. ஒரு தடவை Maruthamalai கோயிலுக்கு போயிட்டேன். இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் Maruthamalai கோயிலுக்கு போயிட்டு என்னால் படி ஏறவே முடியல. நான் பார்த்தா ஒரு நானூறு படியோ இவ்வளோ தான் சொன்னாங்க. அந்த படியே என்னால் ஏற முடியல. ஆனால் இதே இதை விட ஒல்லியாக இருந்துட்டு நாங்கள் திருப்பதிக்கு அவ்வளோ தூரம் நடந்துலாம் போய் சாமியை கும்பிட்டுட்டுலாம் வந்திருக்கேன். அப்போ நான் வந்து அந்த படிக்கட்டு ஏற ஏற எனக்கு அவ்வளோ கவலை, நம்ம எப்படிலாம் சுற்றிட்டு அலைஞ்சோம். எங்கள் ஸ்கூலு ஊரில் ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து தான் ஸ்கூலுக்கு போனோம். அவ்வளோ பேக்கையும் வச்சுக்கிட்டு அப்படி நடந்தோமே. இப்போ நம்மளால் ஒரு பத்து படிக்கட்டு ஏற முடியல என்னால். அதுக்குள்ளே Heart டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு எங்கள் அம்மாலாம் பயந்துட்டாங்க. ஐயோ தெரியாதனமாக நம்ம இந்த பிள்ளையை கூப்பிட்டு வந்துட்டோம் கோயிலுக்கு, ஏய் என்ன ஆக போகுது தெரியலையே, என்னால் நடக்க முடியல, மூச்சு அப்படி வாங்கிட்டு நான் உட்காந்துட்டேன். நம்ம நான் என்னால் மேலே வர முடியாது, நான் இதிலேயே உட்காந்துக்கிறேன், நீங்கள் இப்போ போய் சாமி கும்பிட்டு வாங்கன்ட்டு. அப்புறம் என் ஹஸ்பண்டு தான் பத்து பத்து படினாலும் ரெண்டு ரெண்டு படினாலும் உட்காந்து உட்காந்தாச்சு, வா இது வரை வந்தாச்சு சாமியை கும்பிட்டுட்டு வரணும்னு. எங்கள் அம்மா பயந்துட்டாங்க. எங்கள் அம்மா பயந்துட்டு நானும் சாமி கும்பிட போல், நீயும் உட்காந்துரு நானும் உட்காந்துருக்கேன், வேண்டாம் ஹெல்த்தோட ரிஸ்க் எடுக்காத, நான் ச போய் சாமியை கும்பிட்டுருவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த ஒரு இடத்துல கம்பங்கூழ் விற்றாங்களா, கம்பங்கூழ்லாம் குடிக்கக்கூடாதுண்ணா இருந்தாலும் அந்த நேரத்தில் எனக்கு உடம்பெல்லாம் வேர்த்துக்கிட்டு எனர்ஜியே இல்லை. அதனால் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பத்து பத்து படியாக நடந்து நடந்து போய் எப்படியோ சாமி கும்பிட்டு வந்துட்டேங்க.